திமுக மேலே, திமுக தொண்டர்கள் மேலே நம்மளுக்கு இந்த வீடியோவில் ரொம்ப கோபமாக இருக்கிறோம். ஏன் திமுக என்ன பண்ணுச்சு? அவங்க அந்த தொண்டர்கள் மேலே, எங்களுக்கு தலைவர்கள் மேலே இல்லை, தொண்டர்கள் மேலே நம்மளுக்கு பயங்கரமான கோபம். ஏன்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோ ஸ்டார்ட் அப்பு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நான் டைரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே போகிறேன். இந்த ஆடியோ மட்டும் ஒரு டைம் கேட்டுட்டு வாங்க.
நீங்க தப்பானவங்க தம்பி. என்ன வந்து இந்த நாட்டை நாசமாக்கின முதல் ஆளு கருணாநிதி. அண்ணாதுரை வரைக்கும் சரியா இருந்த ஆடு அவன் ஆரம்பிச்சு விடுறான். அண்ணாதுரை பல ஓல் மாதிரி புண்டைக்கு வீட்டுக்குள்ள நுழைறான். அதுல கருணாநிதி அக்கா புண்டைக்குள்ள நுழைறான். முரசொலி மர அம்மா புண்டைக்குள்ள நாடு புண்டையாயிடுச்சு. இதுதான் கதை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வரான். அவன் பல பொண்டாட்டி கட்டுறான். பல
சூடு சொரணை இதெல்லாம் இருக்கிற திமுக காரங்களுக்கு இன்றைக்கி வந்து உண்மையிலேயே பயங்கரமான கோபத்தோட உச்சத்தில் இருப்பீங்க. இப்படி எங்களுடைய தலைவர்கள் குறித்து நீங்கள் கேவலமாக பேசின ஆடியோவை இவங்களே இப்போ உடனே வந்து இது ஒரு சோர்ஸ் மூலியமாக நம்மளுக்கு கிடச்சிச்சு அப்படி, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பொய். இப்போ நிறைய சேனல்கள் அதான் சொல்லுது, எல்லாம் பொய். வேணுமின்னே இவங்க போதையில் இருக்கும்போது இவங்க வேணும்னே ரெக்கார்டு பண்ணி வேணும்னே அந்த ஆடியோவை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அறிஞர் அண்ணா கிட்டேருந்து எப்படி கலைஞர்கிட்ட வந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறோம். அந்த அந்த நாதாரி பையன், நான் பல முறை பல கெட்ட வார்த்தை, இன்னும் இவனை எவ்வளோதான் நம்ம தலைகுறவாக பேசுறது, இன்னும் எவ்வளோதான் இவனை கெட்ட வார்த்தையில் பேசுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக தலைவர்களை கொடுத்து இதுக்கு முன்னிருந்த தலைவர்கள், இப்போ காமராஜர் எந்த அளவுக்கு போற்றப்படக்கூடிய ஆளோ அதே அளவுக்கு போற்றப்பட வேண்டிய ஆள் தான் அண்ணா. அண்ணா எந்த வகையிலையும் சளைத்தவர் கிடையாது. அன்னைக்கு தனித்தமிழ்நாடு வேணும்னு கேட்டவர் அண்ணா. ஆனால் இந்திய நாட்டோட சட்டத்திட்டங்கள் அந்த மாதிரி இருக்குது, நாம் மறுபடியும் பிரிய முடியாதுன்றதுனால மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு கொண்டு வந்தவர். 1967 இந்திய வரலாற்றிலேயே இது வரைக்கும் யாராலையும் செய்ய முடியாத சாதனை, தனி மாநில கட்சி ஒரு மாநிலத்தை ஆண்டது, பதவியேற்றதுன்னா அது அண்ணா தலைமையிலான அரசு தான். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. மாதிரி பல விஷயம் செஞ்சுருக்கிறார். மக்களுக்கு நல்லது செய்யணும், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பேர் வைக்கணும்னு எவ்வளவோ விஷயங்கள். இது இத்தனையும் நாம் வந்து நிறைய வீடியோக்களில் பேசியிருக்கிறோம், அண்ணாவை பற்றியும் பெரியாரை பற்றியும். இவங்க எல்லாத்த பற்றியும் ஒத்த வரியில் குடிச்சிட்டு ஒருத்தன் ஃபுல் போதையில் இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு ஆடியோ போடுறான். அதுவும் கலைஞருடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் அண்ணா கூட இதெல்லாம் சொல்லவே ஒரு நா கூசுது. இப்படி வந்து ஒரு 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 கனெக்ஷனை ஏற்படுத்தி தான் வந்து இவங்க கட்சியை வாங்கினாரு கருணாநிதி அப்படின்னு சொல்கிற இந்த வசனமெல்லாம் நம்ம காதில் கேட்டால் எனக்கே பொங்குது. இந்த பழைய திமுக இருந்தீங்கல்ல, இந்த பழைய திமுக ஆளுங்க, இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல இருக்கலாம், உங்களுக்கு அந்த அளவுக்கு சொரணா சூடு இருக்கலாம். ஆனால் அந்த பழைய திமுக இருந்தீங்கல்ல, அவங்கெல்லாம் எங்கே போனீங்க? இந்த நாயை ஏன் இன்னும் விட்டு வச்சிருக்கிறீங்க? இவனை நீங்கள் வந்து கேட்கணுமா இல்லையா? டே அருவுகட்ட முண்டம், டே பரதேசி பயல, டே பஞ்சத்தில் பொழைக்கிறவனை, டே திரள்நிதிங்கிற பேரில் காசை சுருட்டி திங்கிறவனே, இப்படின்லாம் நீங்கள் கேட்கணும்ல. ஏன் கேட்க மறுக்கிறீங்க? இன்னைக்கு அண்ணாவை பற்றி இப்போ அண்ணா பேர்லேயே கட்சி வச்சுட்டு இருப்பாங்க ஒரு சிலர். ஆனால் அவங்க அண்ணாவை பற்றி பேசவே மாட்டாங்க. நான் அண்ணா வழியில தான் நான் நடக்கிறேன்னு எம்ஜிஆர் ஆரம்பித்தார் இல்லையா? இப்போ அண்ணாவையே இழிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா எம்ஜிஆருக்கு அப்புறம் தான் வந்து ஜெயலலிதா அம்மா. இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்திருந்தா இவனை சும்மா விட்டுருக்குமா? ஆனால் இன்னைக்கு அதிமுகவிலேருந்து இதை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனால் பேரை மட்டும் அண்ணா பேரை வச்சுப்பாங்க. அண்ணா வந்து ஒரு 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 அவ்வளவு கேவலமாக இவ்வளவு கெட்ட வார்த்தையில் நான் இது வரைக்கும் இப்படி ஒரு தலைவரை பேசுனதை நான் பார்த்ததே கிடையாது. கலைஞர் 70 வருஷம் ஆண்டார், 60 வருஷம் ஆண்டார். இந்த கலைஞர் ஆண்டதில் கலைஞர் வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னே பொய்யை சொல்லி சொல்லியே அதை அப்படியே கொண்டு போய் மக்கள் மனசில் பதிய வைக்கிறாங்கன்னு நினைக்கிறோமா சீமான்? கலைஞர் எவ்வளவோ செஞ்சிருக்கிறார், மக்கள் நலனுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கிறார். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லிடுறேன், உங்களுக்கு போர் அடிக்கும். நான் 1-2 விஷயம் மறக்கவே முடியாத விஷயங்கள் நம்ம சமுதாயத்தில் அது நம்மகிட்ட இருந்து எடுக்கவே முடியாத விஷயங்கள், அது இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ஒன்றி போன விஷயங்கள் இருக்குது. கலைஞர் செஞ்சது சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் இருக்கிற ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக இதில் வந்து 100க்கு 10 பேர் ஆசை விவசாயியின் மகனாக இருப்பீங்க. உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு தாத்தா பாட்டிட்டு கேளுங்க, அந்த ஒரு விவசாயிங்கிறது எவ்வளோ கஷ்டம், அந்த ஃப்ரீ இலவச கரண்ட்டு எந்த அளவுக்கு அவங்களோட விவசாயத்தை மேம்படுத்துச்சுன்னு. ஒரு மோட்டார் வச்சு ஃப்ரீயாக கரண்ட்டு கொடுத்து அரசாங்கம் கொடுத்ததுன்னா அது இது வரைக்கும் அதுக்கான பொருட்செலவு அரசாங்கம் பண்ணிட்டு தான் இருக்குது. அந்த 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 கரண்ட்டுக்கு தயாரிப்புக்கான விஷயங்கள்லாம் பூரா பண்ணிட்டு தான் இருக்குது. கலைஞர் கொடுத்தது. நான் அது விவசாயி மகன் இல்லைன்னா நெசவாளியின் மகனாக இருப்பீங்க, நெசவாளியோட சொந்தக்காரங்கள் யாராக இருப்பீங்க, ஒரு பவர் லூம்ஸ் வச்சுட்டு இருப்பீங்க. போய் கேட்டு பாருங்கள். 500 யூனிட் ஃப்ரீ கரண்ட், அதில் கிட்டத்தட்ட 2 தறி வரைக்கும் ஃப்ரீயாக ஓட்டிக்கலாம். அதில் வர்ற வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு மேலே வந்துச்சு, குடும்பத்துக்கு எந்த அளவுக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ ஜிஎஸ்டினால மறுபடியும் சரிஞ்சிருச்சு. ஆனால் அன்னைக்கு அவர் கொடுத்தப்போ எந்த அளவுக்கு அந்த நெசவாளிகளுக்கு என்னென்ன செஞ்சார் போய் பாருங்கள். ஒரே டைமு நீங்கள் ஒரே கோர்வையாக கலைஞர் வந்து சுத்தமாக ஆட்சியை வந்து செஞ்சது சரியில்லை, திராவிட ஆட்சிகள் சரியில்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இதுக்கு இது கம்பேரிசன் பண்ணும்ல, பாரு திராவிட ஆட்சி தான் சரியில்லை, மேலாட்சி நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும்ல. அப்படி சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? ஒன்றுமே கிடையாது. இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் வந்து கல்வியிலும் சரி வளர்ச்சியிலும் சரி சிறந்த மாநிலமாக இருக்குது. அவர் ஒவ்வொருவருடைய யோசனையும் தமிழ்நாடை வந்து மேல்நோக்கி கொண்டு போகணுன்னு தான். உடனே வந்து ஈழத்தமிழர்களுக்கு என்ன செஞ்சார், ஈழத்தமிழர்லேருந்து வந்தவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கு துரோகம் பண்ணாங்க, அதெல்லாம் வேறு டிபேட்டு. இவங்க செஞ்சாகணுன்ற தலையெழுத்து ஒன்றும் கிடையாது. அங்கே இருக்கிற அவன் கத்தியை தூக்கி அரசாங்கத்தை மிரட்டி அவன் பிரச்சனையை அவன் முடிச்சுக்கிட்டான். எது ஆயுதம் எடுத்தான், ஆயுதத்திலேயே இறந்துட்டாங்க. அதுக்கு நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. நாம் மிஞ்சி போனால் என்ன செய்ய முடியும்? அங்கேருந்து வர்றவங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஈழத்தமிழர் குடியிருப்பு அப்படின்னு நம்மளுடைய வரிப்பணத்தில் அவங்களுக்கு குடியிருப்பு கட்டி கொடுத்து அவங்களை இங்கே வாழ வச்சோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஈழத்தமிழர்கள் குடியிருப்பு அப்படின்னு கட்டி விட்டு கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்குது. அது கலைஞர் பீரியடில். இன்னும் என்ன செய்வாங்க? போய் இன்னும் துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் சண்டை பண்ண முடியும்? இவன் இப்போ ஆதித்தனார் இருக்கிறார்ல, ஆதித்தனாருடைய தினத்தந்தி ஆதித்தனாருடைய கட்சி தான் நாம் தமிழர், இவனோட கட்சி கிடையாது. இவன் வந்து அப்போ ஆதித்தனாருக்கு யாரை கூட்டி கொடுத்து நீ கட்சி வாங்கின அப்படின்னு நாம் கேட்டால் அது எப்படி வந்து ஒரு அறம் சார்ந்த கேள்வியாக இருக்காதோ, அதே மாதிரி அண்ணா கிட்ட இருந்து கலைஞருக்கு வாங்கினதுன்றது வந்து கூட்டி கொடுத்தா வாங்கினாரு அப்படின்னு சொல்கிற அந்த அந்த ஆடியோ எப்படி சரியானதாக இருக்க முடியும்? நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் திமுக தொண்டர்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஏன் தொண்டர்கள் திமுக தொண்டர்களையே பேசுகிறீங்க அப்படின்னா, தொண்டர்கள் தொண்டனாக இருக்கணும். நீங்கள் இந்த கட்சியில் இருந்தால் நம்மளுக்கு கல்லா கட்டும், நாம் ஏதாவது ஒன்று சம்பாதிக்கலாம், ஒரு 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 கட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், ஒரு ஒரு பஞ்சாயத்து ஒன்று பண்ணலாம், இந்த மாதிரி நோக்கத்தோடு நீங்கள் சேர்ந்தவங்களா இருந்தால் என்னோடய வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வெளியே போயிருங்க. எனக்கு அதை பற்றியாவே கிடையாது. கொள்கை கொள்கை சார்ந்த அரசியல். அண்ணாவோட கொள்கையை ஏற்றவங்க, பெரியாருடைய கொள்கையை ஏற்றுறவங்க, நம்ம கலைஞருடைய கொள்கையை ஏற்ற ஒரு உண்மையான தொண்டர்கள் யாராக இருக்கிறீங்களா? இருந்திருந்தால் இந்த ஆடியோவுக்கு நீங்கள் வந்து பொங்கி எழுந்திருக்கணும். நீங்கள் இதுக்கு வந்து நாம் தமிழர் சீமானிட்டே தான் போய் கேட்கணும்னு இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நாம் தமிழரோட கட்சி அலுவலகம் இருக்குது, போங்க. இப்படி தன்னுடைய தலைவர்களை பற்றி இந்த மாதிரி கேவலமாக அவதூறாக பேசுனது நீங்கள் ஏன்டா அப்படி பேசுனீங்க, என்னடா உங்களுக்கு திமிருன்னு கேளுங்க. கேட்டால் தானே பதில் சொல்லுவாங்க. நீங்கள் கேட்கவே மாட்டேன் அப்படின்னா உங்களுடைய கட்சிக்கு நீங்களே செய்கிற துரோகம் அது. சும்மா வெறுமனே நான் திமுக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு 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 கார்டு ஒன்று வாங்கி, உறுப்பினர் கார்டு ஒன்று வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நல்லா கதர் சட்டையை போட்டுக்கிட்டு அந்த ஸ்டாலின் ஃபோட்டோ முன்னாடி தெரிய மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே ஷோ காட்டுறதுல பிரயோஜனம் இல்லை.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து அன்னைக்கு அண்ணா போராடினதை விட, அன்னைக்கு கலைஞர் போராடினதை விட, பெரியார் போராடினதை விட இன்னைக்கு போராட்டம் அதிகமாயிட்டு இருக்குது. இன்னைக்கு ஆரியர்களுடைய ஆதிக்கம் அன்னையை விட இன்னைக்கு அதிகம். அன்னைக்கு வந்து நாம் ஒரே ஒரு ஒரு பரப்புரை மட்டும்தான், என்னது மேடை பரப்புரை மட்டும்தான். இன்னைக்கு ஃபேஸ்புக் வந்துருச்சு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்துலேயும் வீடியோ போடுறாங்க. எல்லாத்துலேயும் ஃபால்ஸான கருத்துக்கள் நிறைய வருது. நான் என்ன சொல்கிறேன்னா, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் கேட்கல, என்ன மாதிரி நிறைய பேர் நீங்கள் வாங்கன்னு சொல்கிறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது? கருத்துக்களை கொண்டு போய் சேருங்க, மக்கள்கிட்ட கருத்துக்களை கொண்டு போய் சேருங்க. இன்றைக்கி நடக்கிற அரசாங்கம் என்னென்ன செய்யுது அப்படிங்கிற கருத்துக்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துங்க. இது மக்கள் வந்து இன்றைக்கி உணர முடியாத சூழ்நிலையில் தள்ளப்படுறாங்க. எல்லாரும் மொபைல் மொபைல் மொபைல்னு மொபைல் இப்படி ஸ்வைப்பிங்லேயே வாழ்க்கை போயிட்டுருக்குது அவங்களுக்கு. யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறோம், இப்படி ஸ்வைப்லேயே போயிட்டுருக்குது. அப்படிங்கிறப்போ உங்களுடைய இந்த ஒரு கண்ணியமான அரசு மக்களுக்காக இது வரைக்கும் எந்தெந்த வகையிலெல்லாம் கருணாநிதி அவர்கள் உழைச்சாரு, இந்த விஷயங்களை நான் என்னுடைய சத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் சக்திக்கு உங்களுக்கு எனக்கு பெரிய விஷயம் தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். அந்த தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் வீடியோக்கள் மூலிமா நீங்கள் வெளிவிடணும். இந்த மாதிரி ஒரு பைத்தியக்கார மவனுங்கள்லாம் இருக்கிறானுங்க. இந்த மாதிரி நாய்களை நாம் தட்டி கேட்கணும். தட்டி கேட்டால் மட்டும்தான் கட்சி வந்து வலுப்பெறும். இன்றைக்கி திமுக கட்சி அநாத கட்சி மாதிரி இருக்குது. தொண்டர்கள், எங்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க, நாங்கள் தான் வந்து ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் உங்களையே நீங்கள் பெருமைப்படுத்திக்கலாமா தவிர, இதை விட உங்களுடைய தலைவர்களை வேறு எவனாலையும் இவ்வளவு கேவலமாக திட்ட முடியாது. இல்லை இது வந்து என்னுடைய வாய்ஸே இல்லை அப்படின்னு நம்ம ஹெச் ராஜா அட்மின் போட்டாருன்னு சொல்லி அந்த நாய் நவுருவான், இந்த சீமான் நாய் நவுருவான். இல்லைங்க அது என்னுடைய வாய்ஸே இல்லை, ஏற்கனவே அந்த பொட்டம்மானாவது மயிராவதுன்னு பேசுனது நான் பேசவே இல்லை, என் வாய்ஸே இல்லைன்னு பொது வழியில் ஒரு இன்டர்வியூ பொது வழியே சொல்லிட்டான். அவன் வாய்ஸ் தான், ஆனால் இல்லவே இல்லைன்னு சொன்னான். இப்போ இதையும் அப்படி தான் சொல்லுவான். இது அவனுடைய ஆடியோ தான், அவனோட ஆடியோ அவனே ரெக்கார்ட் பண்ணி அவனே வெளியிட்டிருக்கிறான் அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லை இது நான் வந்து சீமானை வந்து கட்சி விட்டு கீழே இருக்கிறதுக்காக நாங்களே வந்து கட்சிக்குள்ளேயே உட்கட்சி ஓசல்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. அவன் வந்து ஒரு கான்ஸ்பிரசி, ஒரு பரபரப்பு உண்டாக்கணும். இந்த பரபரப்பு திமுக தொண்டர்கள்கிட்ட வலுக்கணும். திமுக தொண்டர்கள் வந்து இந்த பிரச்சனையை பேசி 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 அப்போ நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சி எல்லாரும் மனதிலையும் பதியணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய நோக்கம், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அது இதுன்னு போட்டி ஆராய்ச்சி பண்ணாதீங்க, இதெல்லாம் வேஸ்ட்டு. இதில் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் எனக்கு முன்னாடி நிறைய யூடியூபர் சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு ஒரு சோர்ஸ் கிடச்சிச்சு, ஒருத்தர் மூலியமாக கிடச்சிச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது ஒரு சோர்ஸும் கிடையாது.
ஒரு மயிறு சோர்ஸும் கிடையாது. எல்லாம் அவனே முடிவெடுத்து அவனே இந்த ஆடியோவை பேசி போதையில் இருக்கிற மாதிரி ஃபுல் போதையில் இந்த ஆடியோவை அவனே பேசி வெளிவிட்டுருக்கிறான். அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நாம் பதிலடி கொடுக்கணுமா இல்லையா? அப்போ இங்கே திமுக தொண்டர்கள் அப்படின்னு இங்கே யாருமே இல்லை. தொண்டர்கள் எல்லாம் தொண்டர்களாகவே இங்கே யாரும் இல்லை. தொண்டர்களுக்கு ஒரு சொந்தமாக கருத்தியல் கிடையாது. அவங்க வந்து கருத்து சார்ந்து தொண்டர்களாக இங்கே திமுக யாரும் இணையலை. எல்லோரும் ஆதாயத்துடன் தான் தொண்டர்களாக இருக்கிறாங்க. அப்போ நான் வந்து ஒரு கார்டு உறுப்பினர் அட்டை வாங்கினேன்னா நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த கார்டை காட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான புத்தியில தான் நீங்கள் எல்லாம் இணைஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மைன்னா இந்த ஆடியோவை பற்றி நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. என் வீடியோவை பார்க்கவே பார்க்காதீங்க. நான் உணர்வுள்ள மனிதன், நான் உணர்ச்சியால் கொந்தளிக்கக்கூடிய மனிதன். எனக்கு வந்து அண்ணாவை பற்றியும் கலைஞர்களை பற்றியும் இன்றைக்கி இருக்கிற ஸ்டாலினை பற்றியும் மிகுந்த அக்கறையும் அன்பும் பேரன்பும் கொண்டவன் நான். ஆனால் எனக்கு வந்து நான் அந்த கட்சியில் இல்லை, கட்சியில் நான் உறுப்பினராக கூட இல்லை. இல்லாதப்பயே எனக்கு இந்த உணர்வு இருக்கும்போது இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கான உணர்ச்சி பொங்கணும், நீங்கள் அந்த கட்சியை சார்ந்து அந்த கட்சியிலோட நன்மைகளை நீங்கள் அனுபவித்து மொதல் அனுபவிக்கிறவங்களே தொண்டர் தான். அந்த கட்சி ஒரு விஷயத்தை அனுபவிச்சு பண்ணுதுன்னா ஃபஸ்ட்டு யார் கைக்கு அது போகும்னா ஃபஸ்ட்டு அந்த திமுகவோட தொண்டர் கைக்கு தான் போகும். அப்படிங்கும்போது அந்த தொண்டர்கள் எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கணும். உங்களுக்கு ஏன் புத்தி இல்லை? நீங்கள் ஏன் இதை வந்து நீங்கள் சரியாக செயல்பட மாட்டேங்கிறீங்க? இங்கே பழைய திமுக தொண்டர்கள் இப்படி இல்லை. அவங்க கிட்ட கூட நம்ம நிற்க முடியாது. அவர்களை போல கட்சி சார்ந்து அரசியல் கட்சிக்காக உழைப்பது அவர்களை போல இன்னைக்கு இருக்கிற சமுதாயம், இன்னைக்கு இருக்கிற சமுதாயர்கள் யாருமே கிடையாது. அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் சாதாரணமாக கடந்து போக கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள், பகிரங்கமான வேண்டுகோள். இது சாதாரண விஷயம் இல்லைங்க இது. என்னங்க மறுபடியும் கூட ஒரு வீடியோ, மறுபடியும் அதையே ஆடியோ போடுறேன். உணர்வு இருக்கிறவங்க இந்த ஆடியோ மறுபடியும் கேட்டு மறுபடியும் என்னுடைய வீடியோ கண்டினியூ பண்ணுங்க.
அதான் நீங்க தப்பானவங்க தம்பி. என்ன வந்து இந்த நாட்டை நாசமாக்கின முதல் ஆளு கருணாநிதி. அண்ணாதுரை வரைக்கும் சரியா இருந்த ஆடு அவன் ஆரம்பிச்சு விடுறான். அண்ணாதுரை பல ஓல் மாதிரி புண்டைக்கு வீட்டுக்குள்ள நுழைறான். அதுல கருணாநிதி அக்கா புண்டைக்குள்ள நுழைறான். முரசொலி மர அம்மா புண்டைக்குள்ள நாடு புண்டையாயிடுச்சு. இதுதான் கதை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வரான். அவன் பல பொண்டாட்டி கட்டுறான், பல
இப்படி ஒரு கேவலமான, இப்படி ஒரு கெட்ட வார்த்தை, இந்த வார்த்தைகளை யூடியூப்பில் நான் சீமானை திட்டணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை திட்டணும்னு நினைக்கிறது கூட இந்த யூடியூப்பில் என்னால் சொல்ல முடியல. ஏன்னா என்னுடைய வீடியோவும் கிட்டத்தட்ட 18% மேலே வந்து பெண்கள் பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்னோடய வீடியோ, என்னுடைய கருத்துக்கள் பிடிக்குது. அப்போ என்னுடைய வாயிலிருந்து ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இணையிற மாதிரியான இந்த ஒரு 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 இந்த மாதிரி கேவலமான செயலை வந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது அவங்களுடைய மனசை புண்படுத்தும். அதனால் என்னால் சீமானை இங்கே திட்ட முடியல. ஆனால் அவன் வந்து கேப் மாதிரி பையன், மொல்லை மாதிரி பையன், முடிச்சவைக்கு பையன், அவன் பொண்டாட்டிக்கு அவனுக்கு எல்லாமே வந்து மக்கள்கிட்டேருந்து சுரண்டின பணத்தில் கார் வாங்கியிருக்கிறான். இப்படியெல்லாம் நீங்கள் திட்டலாம், இப்படியெல்லாம் நீங்கள் வந்து பேசலாம். எவ்வளவோ இருக்குது, நானே உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். இதெல்லாம் நீங்கள் பேசுங்க. ஏன் பேசாமல் இருக்கிறீங்க? உண்மையிலேயே மானமும் ஈனமும் கொண்ட தமிழர்களாக இருந்து தமிழருக்காகவும் தமிழுக்காகவும் இந்த தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாடு என்ற பெயர் வர காரணமாக இருந்த அண்ணாவையும் தமிழருக்காக எவ்வளவோ நல்லது செஞ்ச கலைஞரையும் நீங்கள் எல்லாம் வந்து இவங்கெல்லாம் நீங்கள் தலைவராக நினைக்கல அப்படின்னா நீங்கள் அதை இதுக்கு மேலே எனக்கு சொல்ல விரும்ப எதுவுமே சொல்ல முடியல. இல்லை இவங்களுக்கெல்லாம் நான் உண்மையான தொண்டன் அப்படின்னு இருந்தால் ஒரே மாவட்டத்தில் வராது, எல்லா இடத்துலையும் நாம் தமிழரோட கட்சி ஆஃபீஸ் இருக்குது. என்னன்னு போய் கேளுங்க, நீங்கள் போய் கேளுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். ராம் கிரிட்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவாங்க. உங்களுடைய நண்பர்கள், உணர்வுகள் எல்லாருக்கும் என்னுடைய வீடியோவை பகிருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராம். நன்றி, வணக்கம்.